ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது அறுபதாவது பதிவு. நாம் பகவத்கீதையின் பதிமூன்றாவது அத்தியாயத்தின் இருபதாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த புஸ்தகத்தில் இருபது, சில புஸ்தகங்களில் பத்தொம்போதாக இருக்கும். ஞானத்தை பற்றி சொன்ன கண்ணன் நேயம், அந்த ஞானத்தால் நாம் தெரிந்து கொள்ளப் போவது என்ன என்று சொன்னதை பார்த்தோம். அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறான் கண்ணன். ஒருவேளை இதெல்லாமும் அந்த ஞானத்தினால் நாம் அறிந்து கொள்ளக்கூடியது தான் புரிஞ்சுக்கலாம். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாராஞ்ச குணாஞ்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாராஞ்ச குணாஞ்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். வித்தின்னு சொல்லி அர்ஜுனன் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரகிருதியோ இந்த புருஷனோ இவெல்லாம் அனாதி, என்றைக்கு ஆரம்பிச்சதுன்னு தெரியாது, ரொம்ப பழசு. அதனால் இந்த பிரகிருதியும் இந்த ஆத்மாவும் ரொம்ப பழசு. உபாவபி, உபவன உபவபி இரண்டும் அர்த்தம். உபம்னா இரண்டும். அப்புறம் விகாராஞ்ச குணாஞ்சைவ, அவர்கள் அவர்களுக்குள்ள இருக்கிற விகாரம்னா வித்தியாசங்கள், அவர்களுக்குள்ள இருக்கிற குணங்கள், அப்போ என்ன உயிர் உயிரினங்களுக்குள்ளான்னு புரிஞ்சுக்கோங்க. அதனுடைய விகாரங்கள் வித்தியாசங்களும் அவற்றுடைய குணங்களும் வித்தி தெரிந்து கொள். பிரகிருதி சம்பவானு இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. இதுதான் ரொம்ப சுலபமான ஸ்லோகம், உங்களுக்கு சட்டுன்னு புரிஞ்சிருக்கும். இன்னொரு தரம் ஸ்லோகத்தை படிக்கிறேன். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாராஞ்ச குணாஞ்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். நான் வந்து இப்படி இருக்கிறதுக்கு நான் பொறுப்புள்ள சுவாமி, எல்லாம் இயற்கை என்னிடம் என்ன குணங்களை கொடுத்ததோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இருக்கேன். நீங்களும் அப்படி தான். ஒவ்வொரு விஷயமும் அப்படி தான் நம்ம புரிஞ்சுட்டோம்னா நாம் யாரையும் குறை சொல்ல மாட்டோம், யாரையும் வெறுக்க மாட்டோம். புரிஞ்சுட்டேல? இதான் முக்கியம். பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி.
விகாராஞ்ச குணாஞ்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். சரி, அதே மாதிரி ஒரு நான் சில சில ஸ்லோகத்தை விட்டுவிட்டு தான் போயின்னு இருக்கேன். அடுத்த ஸ்லோகத்தை விட்டுவிட்டு அடுத்த ஸ்லோகம் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். இது வந்து இருபத்தி ஓராவது ஸ்லோகமாக இருக்கும் சில புஸ்தகத்தில். புருஷா பிரகிருதிஸ்தோகி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. புருஷா பிரகிருதிஸ்தோகி புங்க்தே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு. இதெல்லாம் மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் ஸ்டேட்மெண்ட்டு. இது நாம் புரிஞ்சுக்கணும். இதன் மேலே நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, இதன் மேலே நம்ம ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க முடியாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். என்னன்னு பண்ணால், புருஷா இந்த ஆத்மா இருக்கிறதே, பிரகிருதிஸ்தோகி இயற்கை கொடுத்த இந்த உடலில் இருந்து கொண்டு, புங்தே பிரகிருதிஜான் குணான், பிரகிருதிஜான் குணான் இயற்கையால் இந்த உடலுக்கு உண்டாக்கப்பட்ட குணங்களை எல்லாம் புங்தே அனுபவிக்கிறது. சாதாரணமாக புங்தேன்னா போகிக்கிறதுன்னு அர்த்தம், அங்கே அனுபவிக்கிறது புரிஞ்சுக்கணும். காரணம் குணசங்கோஸ்ய சதசத்யோனி ஜன்மசு அஸ்ய குணசங்கா காரணம் அப்படின்னா இந்த குணத்தோடு குணங்களோடு ஏற்பட்ட அந்த சங்கத்தால் அந்த தொடர்பால் இந்த ஆத்மா இருக்கே இயற்கை இந்த உடலுக்கு கொடுத்த குணங்களை எல்லாம் அனுபவிக்கிறது, போகிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் ஆத்மா நினைக்கிறது, ஆஹா நல்லா இருக்க அப்படின்னு அந்த குணங்கள் எல்லாம் குணங்களுக்கு மேலே ஒரு ஈடுபாடு வருதுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த ஈடுபாட்டின் காரணமாக சதசத்தியோனி ஜென்மசு பல ஜென்மங்களில் சத்தியோனி அசத்தியோனி என்று பிறக்கிறது. இந்த சத்தியோனி அசத்தியோனியில் வித்தியாசம் என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, வெவ்வேறு. இப்போ இன்றைக்கி நம்ம மனுஷனாக இருக்கோம், அப்புறம் வேறு இன்னும் விலங்காக கூட பிறக்கலாம். ஒரு விலங்கு இருக்குது, அது மனுஷனாக கூட பிறக்கலாம் அப்படின்னுங்கெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம் சத்தியோனி அசத்தியோனி. ஆனால் நான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு கேட்டேன்னா, சத்தியோனி இருக்கிற யோனி, அசத்தியோனி இல்லாத யோனி. இந்த காரணம் இந்த இந்த குணத்தோடு இருக்கும் தொடர்பால் இல்லை, இந்த குணத்தோடு தொடர்பில்லாமல் இருப்பதனால் பிறக்கிறான் சத்தியோனியில், பிறக்காமல் இருக்கிறான் அசத்தியோனியில், பிறவில்லாமல் இருக்கிறான். இதுதான் அர்த்தம் பண்ணிக்கலாம், புரிஞ்சுதா? காரணம் குணசங்கோஸ்ய சதச சத்து அசத்து யோனி ஜன்மசு, பல ஜென்மங்களில் பல பல யோனிகளில் பிறக்கிறான். மனிதனாக பிறக்கிறான், வேறு ஏதாவது பிறக்கிறான், அப்படிலாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த இருபத்தி சாரி இந்த இருபத்தி இருபதாவது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் இந்த புஸ்தகத்தில், இருபத்தி ஓராவது ஸ்லோகம் இன்னொரு புஸ்தகத்தில். இது கூட நம்ம பதிமூன்றாவது அத்தியாயத்தில் இருபதாவது இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் நிற்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.